அத்தியாயம் ஐந்து. அகதிகள் பலவிதம். அகதிகள் மூன்றாம் உலக நாடுகளில் இருந்து மட்டுமே தோன்றுகிறார்கள் என்று சொல்ல முடியாது. வியட்நாம் போரின் போது பல அமெரிக்கர்கள் ஸ்வீடனில் அகதிகளாக தஞ்சம் கோரினார்கள். சோசலிச கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் அகதிகள் மேற்கு ஐரோப்பாவுக்கு வந்து குவிந்த வண்ணம் இருந்தனர். இலங்கை பொதுநலவாய காமன்வெல்த் அமைப்பு நாடுகளில் ஒன்றாக இருந்ததால் பிரிட்டிஷ் விசா கிடைப்பது இலகுவாக இருந்தது. அந்த காலங்களில் இலங்கை யுத்தம் நடக்கும் பிரச்சினைக்குரிய நாடாக அறியப்படவில்லை. அதனால் எல்லா நாடுகளும் விசா நடைமுறைகளை தளர்த்தியே வைத்திருந்தன. இலங்கையில் தமிழர்களுக்கு கேட்ட உடனேயே விசா கிடைத்தது. பயணச்சீட்டு வாங்குவதற்கு பணம் இருந்தால் போதும், சுலபமாக கடல் கடந்து விடலாம். ஆனால் இந்த விஷயம் அனைவருக்கும் தெரிந்திருக்கவில்லை. படித்த அல்லது ஓரளவு பணம் படைத்தவர்கள் மட்டுமே நாட்டை விட்டு வெளியேறும் சாத்தியம் என்பதை அறிவு அறிந்து வைத்திருந்தனர். அவர்களால் மட்டுமே இலங்கையை விட்டு வெளியேறவும் முடிந்தது. மேற்குலக நாடுகள் அகதிகளுக்கு சில அடிப்படை சலுகைகளை வழங்கின. தங்கள் நாட்டில் தங்குவதற்கான அனுமதி, பிழைத்திருப்பதற்கு உதவித்தொகை, வாழ்க்கை நடத்த பலருக்கு இந்த உதவித்தொகையே போதுமானதாக இருந்தது. சிக்கனமாக செலவு செய்து மிச்சம் பிடித்து தன் தேவை போக தன் குடும்பத்துக்கும் சிறு தொகை அனுப்ப முடிந்தது. ஓரளவுக்கு திருப்தியாகவே இப்படி ச ஒரு சமூகம் புலம்பெயர்ந்து வாழ்ந்து வந்தது. இவர்களில் பெரும்பாலானோர் கொழும்பு நகர வியாபாரிகள் மற்றும் யாழ்ப்பாணத்தில் பணக்கார விவசாயிகளின் பிள்ளைகள். ஒருவர் அல்லது ஒரு குழு புலம்பெயர்ந்து குடியமர்ந்த பின் நண்பர்கள், உறவினர்கள், உறவினர்களின் நண்பர்கள் என்று இன்னொரு குழு புறப்பட்டுச் செல்கிறது. இப்படியாக குறிப்பிட்ட சில பிரதேசங்களில் இருந்து வந்த மக்கள் ஒரு சில நாடுகளில் அகதிகளாக குடியமர்ந்தனர். புலம்பெயர்ந்த தமிழர்களையும் இதேபோல் வகைப்படுத்தலாம். பிரதேச வாரியாக, சாதி ரீதியாக, உறவு ரீதியாக குழுக்களை அவர்கள் உருவாக்கி கொண்டனர். குடும்பத்தில் ஒருவர் வெளிநாடு சென்றால் அவர் தனது இன்னொரு குடும்ப உறுப்பினரை அழைத்து கொள்ள வேண்டும் என்பது எழுதப்படாத விதியாக மாறிப்போனது. இப்போது சிலர் தமது குடும்ப உறுப்பினர்கள் முழுவதும் வெளிநாடு வந்துவிட்டார்கள் என்று பெருமையாக சொல்லிக் கொள்வதை கேட்கலாம். நாளடைவில் புலம்பெயர்தல் ஓர் இயல்பான நிகழ்வாக மாறிப்போனது. ஏதேனும் ஒரு ஐரோப்பிய நாட்டில் அகதி என்றும் அடையாளத்தை பெற்றுவிட்டால் போதும் என்று பலர் நினைக்க அல்லது கனவு காண ஆரம்பித்து விட்டனர். உள்நாட்டில் சிக்கலில் இருந்தும் தப்பிப்பதற்காக அகதியாக புலம்பெயர்தல் என்பது போய் பொருள் ஈட்டுவதற்காக அகதியாக புலம்பெயர்தல் சகஜமாகி போனது. ஒரு மேற்குலக நாட்டுக்கு நேரடியாக விசா எடுத்துச் சென்று பின்னர் அங்கேயே தஞ்சம் கோருவது இலகுவான வழி. இருப்பினும் ஒரு சிறு பிரிவினர் இந்தியா சென்று அங்கிருந்து பாகிஸ்தான், ஈரான், துருக்கி என்ற நாடு விட்டு நாடு சென்று கடைசியாக மேற்கு ஐரோப்பியா சென்றடைந்தார்கள். தேசங்களுக்கு இடையிலான பிரச்சினை அப்போது குறைவாக இருந்ததால் புலம்பெயர்தலுக்கான வழிமுறைகள் ஓரளவுக்கு சுலபமாகவே இருந்தன. பொதுவாக ஒரு நாட்டின் எல்லையை தொட்டதுமே நுழைவு விசா கிடைத்தது. மேற்கு ஐரோப்பிய நாடுகளில் மட்டும் விசா கிடைப்பது கடினமாக இருந்தது. அதனால் திருட்டுத்தனமாக ரயிலில் பயணம் செய்ய நேர்ந்தது.
வெளிநாடு செல்வதற்கு ஆங்கிலம் சரளமாக தெரிந்திருக்க வேண்டும் என்று பலர் நினைத்தார்கள். ஆனால் இந்தியா முதல் போர்த்துக்கல் வரை அரைவாசி உலகை சுற்றி வந்த பலருக்கு ஆங்கிலம் குறைவாகவே தெரிந்திருந்தது. அவர்கள் அதிகம் படித்திருக்கவில்லை. ஆனால் வரைபடம் பார்த்து செல்லும் அளவு பொது அறிவு இருந்தது. வாய் இருந்தால் வங்காளம் போகலாம் என்ற பழமொழிக்கேற்ப நடந்து கொண்டார்கள். ஒரு கை பார்த்து விடலாம் என்று துணிச்சலாக பயணம் செய்தவர்கள் பின்னர் ஒரு கூட்டத்தையே வெற்றிகரமாக தன் பின்னால் அழைத்துச் சென்றனர். பணம் கொடுத்தால் எங்கும் அழைத்துச் செல்லக்கூடிய ஒரு கூட்டம் உருவானது. புலம்பெயர்தலை மையப்படுத்தி இப்படியும் சிலர் லாபம் ஈட்டினர். ஐரோப்பிய நாடுகளுக்கிடையே சிறந்த ரயில் போக்குவரத்து வசதி இருந்தது. ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு செல்ல இன்டர்சிட்டி ரயில் இருந்தது. இந்த ரயில்களில் உறங்கல் இருக்கை பெட்டிகள் இருக்கும். உறங்கும் சமயங்களில் இந்த இருக்கை நீட்டி படுக்கையாக மாற்றிவிடலாம். ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு தப்பிச் செல்ல இந்த வசதியை சிலர் பயன்படுத்தி கொண்டார்கள். படுக்கையாக மாறிய பிறகு இருக்கைக்கு கீழே ஒளிந்து கொள்வார்கள். அந்த பெட்டியில் இருக்கும் பயணிகள் பார்க்காத வரை அல்லது காட்டிக் கொடுக்காத வரை கை கால்களை மடக்கி அமர்ந்து பயணத்தை வெற்றிகரமாக முடித்து கொண்டு விடலாம். எல்லையில் இருந்து தப்பியும் சென்று விடலாம். இன்னொரு வழியும் இருந்தது. ரயில் பெட்டியில் இருந்த மலசல கூடம் கூரையில் இருக்கும் சிறிய கதவை கழற்றிவிட்டு ஒருவர் உள்ளே ஒளிந்து கொள்ளலாம். எல்லைகளில் சோதனைகளுக்காக ரயில் நிற்கும்போது மலசால கூடத்தில் யாரையும் இருக்க விடுவதில்லை. இது ஒளிந்து கொள்பவர்களுக்கும் தெரியும். பரிசோதனை செய்யும் போது பிடிபட்டு விட்டாலும் பிரச்சனை இல்லை. எந்த நாட்டில் இறக்கி விடுகிறார்களோ அந்த நாட்டிலேயே தஞ்சம் கேட்டு விடலாம். மேற்கு கிழக்கு ஜெர்மனியின் பிரிவினையும் அகதிகளுக்கு உதவி செய்தது. முதலாளித்துவ ஜெர்மனி சமஷ்டி குடியரசு, கூட்டாட்சி குடியரசு, சோசலிச ஜெர்மனியின் ஜனநாயக குடியரசு இரண்டும் ஒன்றோடு ஒன்று பகைமை பாராட்டி கொண்டிருந்தன. அகதிகள் வந்து கொண்டிருந்த நேரம் பனிப்போர் இறுதி கட்டத்தில் இருந்தது. பெர்லின் நகரம் கிழக்கு மேற்கு என்று பிரிக்கப்பட்டிருந்தது. சுமார் முப்பது சதுர கிலோமீட்டர் பிரதேசம் மேற்கான பெர்லின் மேற்கு ஜெர்மனிக்கு சொந்தமான பகுதி. ஆனால் நாலா பக்கமும் கிழக்கு ஜெர்மனியால் சுற்றி வளைக்கப்பட்ட தீவாக அது காட்சி தந்தது. எப்பாடுபட்டாவது ஒரு தடவை மேற்கு பெர்லின் நகரில் நுழைந்துவிட்டால் போதும், பணக்கார மேற்கு ஐரோப்பாவில் காலடி எடுத்து வைத்தது போலாகும். ஆனால் அது சுலபமல்ல. மேற்கு பெர்லினை சுற்றி வர கடும் பாதுகாப்புடன் கூடிய மதில்கள் இருந்தன. அவற்றை தாண்டி வருவது தற்கொலைக்கு சமமானது. எனவே சுரங்க ரயில் பாதையை தேர்ந்தெடுத்தார்கள். பெர்லின் பிரிக்கப்படுவதற்கு முன்னர் அந்த நகரம் முழுவதும் நிலத்தடி சுரங்க ரயில் வலைப்பின்னல் இருந்துள்ளது. பனிப்போர் காலத்தில் இரண்டு பெர்லின்களுக்கு இடையிலான போக்குவரத்து தொடர்பு துண்டிக்கப்பட்டிருந்தது. பிற்காலத்தில் அதே சுரங்க ரயில் வழித்தடங்கள் ஊடாக அகதிகள் செல்வது அதிகரித்தது. மேற்கு பெர்லினில் நுழைபவர்கள் மூன்றாம் உலக அகதிகள் என்பதால் கிழக்கு பெர்லின் அரசும் இவர்களை தடுக்கும் முயற்சியில் இறங்கவில்லை. கிழக்கு ஜெர்மன் தூதுவராலயம் எந்த கேள்வியும் கேட்காமல் விசா வழங்கி கொண்டிருந்தது.
கிழக்கு பெர்லின் விமான நிலையத்தில் வந்திறங்கியவுடன் சில டாக்சிக்காரர்கள் தயாராக நிற்பார்கள். பேரம் பேசி குறிப்பிட்ட தொகைக்கு ஒப்புக்கொண்டு விட்டால் அழைத்துச் சென்று மேற்கு பெர்லினுக்குள் விட்டுவிடுவார்கள். இரண்டு பெர்லினுக்கும் இடையில் நிலம் கீழ் சுரங்க ரயில் போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. இருப்பினும் அந்த சுரங்க ரயில் பாதை மேற்கு பெர்லினுக்குள் நுழைவதற்கான சாத்தியத்தை ஏற்படுத்தியிருந்தது. தமது நாட்டில் அகதிகள் வந்து குவிவதை கிழக்கு ஜெர்மன் அரசு நன்றாகவே அறிந்திருந்தது. ஆனால் வருபவர்கள் யாரும் தனது நாட்டினுள் தங்க மாட்டார்கள் என்பதையும் அனைவரும் மேற்கு ஜெர்மனிக்குள் நுழைவ நுழையவே விரும்புவார்கள் என்பதும் தெரிந்த விடயம்தான். ஆகவே தனது எதிரியான மேற்கு ஜெர்மனிக்கு தலையீடு கொடுப்பதற்காக அகதிகளை அனுமதித்துக் கொண்டிருந்தது. மேற்கு ஜெர்மன் அரசோ கம்யூனிசத்தில் வெறுப்புற்ற கிழக்கு ஜெர்மன் அகதிகள் வருவார்கள் என்று எதிர்பார்த்து எல்லை கதவுகளை தளர்த்தியிருந்தது. இந்த சலுகையை மூன்றாம் உலக நாடு அகதிகள் பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று நினைத்திருக்கவில்லை. இன்று பிற ஐரோப்பிய நாடுகளில் இருக்கும் தமிழர்களில் பலர் அன்று பெர்லின் வழியாக வந்து சேர்ந்தவர்கள்தாம். அதனால் ஜெர்மனிக்கு பழசு என்ற அடையாள மொழியும் உண்டு. மூன்றாம் உலக நாடுகளைச் சேர்ந்த அகதிகள் அநேகமாக தத்தமது மாஜிய காலனி ஆதிக்க எஜமானர்களை நோக்கி செல்வது வழக்கம். உதாரணமாக பிரான்சில் அல்ஜீரிய அகதிகள், போர்த்துக்கலில் அங்கோலா அகதிகள். இதற்கு பல காரணங்கள் உள்ளன. முதலாவதாக, காலனி ஆதிக்க நாடுகள் தத்தமது காலனிகளுக்கு சுதந்திரம் கொடுக்கும் போது அங்கிருந்து வருபவர்களுக்கு பிரஜா உரிமையும் கொடுப்பார்கள். இந்த கவர்ச்சிக்கும் மயங்கி பெருமளவு மக்கள் குடிபெயரும் போது அந்த சட்டத்தை ரத்து செய்வார்கள். எனவே அகதியாகச் செல்வதுதான் புதிய குடியேறிகளுக்கு இருக்கும் ஒரே தேர்வு. இரண்டாவது காரணம், குடிபெயர்பவர்களுக்கு காலனிய மொழி முன்னரே பரிச்சயமாகி இருக்கும். புரியாத நாடு புரியாத மொழி என்னும் கவலை இருக்காது. மூன்றாவதாக, பல உள்நாட்டு பிரச்சனைகளுக்கு காலனி ஆதிக்க நாடுகளின் தலையீடு காரணமாக இருந்தது. அதாவது, சுதந்திரம் அளிக்கப்பட்ட பிறகு எஜமான நாடுகள் தங்கள் முன்னாள் காலனிய நாடுகளை மறைமுகமாக கட்டுப்படுத்தி வந்தன. இது உள்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு சாதகமாக இருந்தது. முன்னாள் எஜமான நாடுகளுடனான உறவை அவர்கள் கவனமாக காப்பாற்றி பேணி வந்தனர். இந்த காலனிய அரசியலை மக்கள் உணர்ந்தே இருந்தனர். அகதிகள் இந்த உறவு முறையை பயன்படுத்தி அகதி தஞ்சம் பெற முயன்றார்கள். தமிழ் அகதிகள் முன்னாள் காலனிய எஜமான நாடான பிரிட்டனுக்கு சென்றபோது அங்கே தஞ்சம் கிடைக்காவிட்டாலும் நாட்டில் தங்கவும் பணியாற்றவும் அனுமதி கிடைத்தது. காலப்போக்கில் உழைப்பைச் சுரண்ட வழிவகுக்கும் வதிவிட பத்திரம் கொடுக்கும் சட்டம் கொண்டு வரப்பட்டது. இங்கிலாந்து அரசு ஆரம்பத்தில் மூன்றே மூன்று ஈழத்தமிழர்களுக்கு மட்டுமே அகதி அந்தஸ்து வழங்கியது. அதில் ஒருவர் தமிழர் விடுதலை கூட்டணி thalaivar காலம் சென்ற அமிர்தலிங்கத்தின் மகன் காண்டீபன்.
எழுபதுகளில் யாழ் நகரில் இடம்பெற்ற மேயர் துரையப்பாவின் கொலைதான் தமிழீழ போராட்ட வரலாற்றில் முதலாவது அரசியல் கொலை. கொலை சம்பவம் தொடர்பாக தேடப்படும் நபர்கள் சிலரின் படங்களை போஸ்டராக அடித்து காவல்துறை நாடு முழுவதும் ஒட்டியிருந்தது. அதில் காண்டீபன் பெயரும் இருந்தது. அந்த போஸ்டரை வைத்தே காண்டீபனுக்கு அகதி அந்தஸ்து கிடைத்தது. இலங்கையில் அப்பாவி இளைஞர்கள் சந்தேகத்தின் பெயரில் கைது செய்யப்படுவதையும் சித்திரவதை செய்யப்படுவதையும் எடுத்துக்காட்டியே ஐரோப்பிய நாடுகளில் தமிழர்கள் தஞ்சம் கோருவது வழக்கம். சிலர் தங்களை துரையப்பா படுகொலை தொடர்பாக தேடப்படுபவர்களாக அறிமுகப்படுத்தி கொண்டனர்கள். அரசியல் அறிமுகம் இல்லாதவர்களால் இப்படிப்பட்ட காரணங்களை சொல்ல முடியவில்லை. அரசியல் அடக்குமுறை சந்திக்காதவர்களாலும் இதுபோன்ற காரணங்களை அளிக்க முடியவில்லை. அதே சமயம் எதையாவது செய்து தஞ்சம் பெற்றுவிட முடியாதா என்று ஏங்கினார்கள். மேற்குலகின் அகதி என்னும் அங்கீகாரம் கிடைக்க வேறு என்னென்ன வழிகள் இருக்கின்றன என்று அவர்கள் தேடிக்கொண்டிருந்தார்கள். அப்போதெல்லாம் இலங்கையில் நடக்கும் சிறு சிறு சம்பவங்கள் சர்வதேச ஊடகங்களின் கவனத்தை ஈர்ப்பதில்லை. இதனால் இங்கிலாந்து தவிர்த்த பிற ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த அதிகாரிகளுக்கு இலங்கை பிரச்சினை பற்றி எதுவுமே தெரிந்திருக்கவில்லை. அவர்களுக்கு ஈழத்தமிழர்களின் கோரிக்கைகள் குழப்பத்தை விளைவித்தன. அங்கே என்ன தகராறு? ஏன் வெளியேறுகிறார்கள்? அப்படி என்ன அரசியல் நெருக்கடி? எதுவும் புரியாததால் தமிழர்கள் பலர் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். திரும்பி வந்தவர்கள் கொழும்பு விமான நிலையத்தில் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. அதற்கு பிறகும் கூட இலங்கை அகதிகள் மீது கரிசனம் காட்ட மேற்குலக நாடுகள் மறுத்துவிட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று இனக்கலவரம் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியது.